Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
Welcome to weekly round up show. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா காலையில எட்டே முக்கால் மணிக்கு நம்ம Opening Bell ஷோ பண்றோம். நிறைய பேருக்கு இப்போ வந்து அதோட அவேர்னஸ் கிடைச்சிட்டே இருக்கு.
ஆமா.
மார்க்கெட் எப்படி இருக்கும், என்னென்ன நடக்கும், எந்த பங்கு ஏறும் இறங்கும், long build up short build up நிறைய நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓகே. ஓகே. ஆ.
அதோட சம்மப்பா நம்ம வீக்லி ரவுண்ட் அப் ஷோ பண்றோம். இப்போ கடந்த வாரம் ஏற்ற இறக்கத்தோட சந்தை வந்து வர்த்தகமாச்சு சார்.
ஓகே.
இன்னொரு முக்கியமான சம்பவம் நடந்துச்சு.
அதாவது
இந்தியா பாகிஸ்தான் போர் சூழல் மூழ்ற ஒரு ஸ்டேஜ் எல்லாம் நம்ம பார்த்தோம். இனி வரப்போறும் வாரங்கள்ல எப்படி இருக்கும் சார், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே. கடந்த வாரம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஐந்து நாளுமே வர்த்தகம் இருந்த ஒரு வாரமாக அமைந்தது. ஒரு இரண்டு வாரம் நடுப்புற விடுமுறை வந்தது, ஒரு சில நாட்கள் வர்த்தகம் இல்லாமலும். பட் கடந்த வாரம் வந்து முழுந்த முழுமையாக ஐந்து நாளுமே வர்த்தகம் இருந்தது. முக்கியமாக கடந்த வாரத்துல வந்து நம்ம F I Is வந்து மிகவும் ஸ்ட்ராங் பையர்ஸாக தொடர்ச்சியாக ஏப்ரல் பதினாறாம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக இன்னும் கண்டினியூஸா பையராக இருக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கிறது. ஸோ இதன் காரணியாக சந்தையின் போக்கு வந்து மிகவும் விரைவாக உற்சாகத்துடன் உயர்ந்து கொண்டு சென்ற ஒரு வாரமாக அமைந்தது. இது வந்து ஒரு பக்கம். ஆனால் வியாழன் அன்று, புதன் வியாழன் அன்று அந்த காஷ்மீரில் நடந்த அந்த ஒரு பிரச்சனையின் காரணமாக தீவிரவாதிகளுடைய ஷூட் அவுட்னால சந்தைக்கு அந்த ஒரு போக்கு வந்து அந்த உற்சாகமான போக்கை வந்து ஒரு தடை வைத்த போல சந்தைக்கு ஒரு feeling, sentimentally we were impacted அந்த ஒரு நிகழ்வுனால. அதன் காரணமாக வெள்ளி அன்று மிகவும் பெரிய அளவில் ஒரு சரிவை சந்தித்த ஒரு சந்தையை நாம் பார்த்தோம். பெரும்பாலுமே this is also the result season அப்படின்றத தெரிஞ்சு கொள்ள வேண்டும். பட் ரிசல்ட்ஸ் வந்து மிக்ஸ்டா வந்திருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருந்தாலுமே I think நம்ம வந்து கடந்த வாரம் கெயின் பண்ணக்கூடிய அத்தனை புள்ளிகளுமே வியாழன் வெள்ளி அன்று ஒரு சரிவோட முடிந்து ஏறக்குறைய இந்த வாரத்தோடைய கெயின்ஸ் வந்து மொத்தமாக திருப்பி கொடுத்துட்டோம். எங்க ஆல்மோஸ்ட் எங்க வந்து வாரத்தை துவங்கினோமோ ஏறக்குறைய அதே லெவல்ல வந்து வாரத்தின் முடிவில் வந்து முடிந்து விட்டது அப்படின்றது நான் இங்க வலியுறுத்த விரும்புறேன். ஸோ நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்ட ஒரு சந்தை. இந்த போர், இந்த டெரரிஸ்ட் தீவிரவாதத்தை ஒட்டி நடந்தக்கூடிய சம்பவத்தை ஒட்டி சந்தையில ஒரு பிரதிபலிப்பும் அதுக்குரிய ஒரு சரிவையும் நாம் பார்த்தோம். ஒரு பக்கம் ரிசல்ட்ஸ் வந்து வந்து கொண்டிருந்தாலுமே கூட I think முக்கியமா நடந்திருக்கக்கூடிய சம்பவம் வந்து அந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை, அந்த தீவிரவாத பிரச்சனை அப்படி என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இப்ப நீங்க கேட்ட கேள்வி என்ன, இனிமேல் இது எப்படி தொடர்ச்சியாக இருக்கும்? வெல், நம்மளுடைய பாஸ்ட் ஹிஸ்டரி இறக்க போகும்போதோ இல்ல சந்தையோட உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சந்தையின் போக்கு இந்த மாதிரி டைரக்டா அந்த நாட்டு சந்தை, அந்த நாடு வந்து குறிப்பிடத்தக்கதான ஒரு போர் இல்லை மாதிரி ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ல இன்வால்வ்டாக இருக்கும்பொழுது அந்த சந்தைக்கு வந்து இனிஷியல் ஒரு சில நாட்களுக்கு வந்து ஒரு சரிவை சந்தை வந்து எதிர்கொண்டு அந்த அந்த சரிவின் ஒரு வெயிட்டேஜ் தான் சந்தைக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா இது எப்படி வந்து இது பெரிய லெவல்ல இருந்து எக்ஸ்ப்ளோர்ட் ஆகுமா, இல்லை பேச்சுவார்த்தையோட முடிஞ்சிருமா, இல்லை நெகோசியேஷன் அந்த இந்த பா இந்த பார்டர் பிரச்சனையோடையோ, இல்லை இண்டஸ் வாட்டர் அந்த நதி நீர் அந்த பிளாக்கேஜோட நிப்பாட்டிடுமோ, இல்லை யூஎன் இன்வால்மெண்ட்டோட இது முடிஞ்சிருமோ, இல்லை தீவிரவாதிகள் இது யார் செஞ்சாங்க அப்படின்றதை பிடித்து அதை குறித்து ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி அந்த மாதிரி முடிஞ்சிருமோ, இது எதுவுமே நமக்கு வந்து இப்போ ஒரு கிளாரிட்டி இல்லை. நமக்கு என்ன, நம்ம நாட்டு மேல ஒரு தீவிரவாதி செயல் ஒன்று நடந்திருக்கிறது, தீவிர செயல் ஒன்று நடந்திருக்கிறது. இது வந்து சந்தைக்கு வந்து நெகட்டிவா இருக்கிறது. இந்த நெகட்டிவ்னஸ் வந்து ஒரு சில நாட்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கும். அப்படித்தான் இது முன்பதாக வரலாற்றையும் நம்மளை ஒரு பாடமாக கற்பிக்கிறது. ஸோ அந்த ஒரு எதிர்பார்ப்பு சந்தை சந்தையில் வர்த்தகம் செய்கின்ற நமக்கு வந்து இருக்க வேண்டும் அப்படின்றதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஸோ இந்த ஒரு கிளாரிட்டி ஆஃப் ஆக்ஷன் நம்ம கிடைச்சதுன்னா, இப்போ ஒரு சில ஆக்ஷன்ஸ் வந்து சொல்லியிருக்கோம். இப்போ அவங்க ட்ரேட் நிறுத்தி இருக்காங்க, நம்மளோட டிப்ளமேட்ஸை வந்து வெளிநாட்டு உறுப்பினர்களை வந்து திருப்பி அழைத்திருக்கிறோம், பார்டரை க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம், நதி நீரை வந்து ஸ்டாப் பண்ண போகிறோம், மற்ற நாடுகளுடைய ப்ரெஷர் வந்து பாகிஸ்தான் மேலே போடும். இந்த மாதிரி நிறைய சாஃப்ட் ஆக்ஷன்ஸ் வந்து நம்ம எடுத்தாலுமே கிளாரிட்டியான ஒரு டிசைசிவ் ஆக்ஷன் வந்து வருமா வராதா, இந்த வாரம் வருமா, இல்லை அந்த செய்த இந்த தீவிர செயலை செய்த அந்த தீவிரவாதிகளை பிடித்து அதுக்கு தக்க தண்டனை நம்ம கொடுப்போமா, உடனடியாக இந்த செயல்பாடுகள்லாம் இருக்குமா என்பதை சந்தைக்கு தெரிந்து கொள்ள ஒரு ஆர்வம் டெஃபினட்டாக இருக்கு. சந்தைக்கு மட்டுமல்ல, நம்ம அனைவருக்கும் அந்த ஆர்வம் இருக்கும். ஸோ அதோடைய பிரதிபலிப்பு சந்தையில் கொஞ்சம் தொடர்ச்சியாக அடுத்த ஓரிரு நாட்கள் இல்லை ஒரு வாரத்துக்காக தொடர்ச்சியாக அந்த இம்பேக்ட் வந்து இருக்கும் அப்படின்றதை தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன். பட் சப்போஸிங் இது சீக்கிரம் இந்த ஒரு பிரச்சனை வந்து ஒரு ஒரு சீக்கிரம் இந்த சூழல் வந்து மாறிவிட்டோமானால் சந்தை பழையபடி ரிசல்ட்ஸின் அடிப்படையில், குளோபல் டேரிஃபின் அடிப்படையில், மற்ற இன்டர்நேஷனல் ஈவெண்ட்ஸ் அண்ட் ரிசல்ட்ஸின் அடிப்படையில் சந்தையின் போக்கு மறுபடியும் அது எவ்வாறு சென்று கொண்டிருந்ததோ அதே டைரக்ஷன்ல வந்து தொடர்ச்சியாக செல்ல வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். Karthik.
Sir super sir. Sir இப்போ பங்குச்சந்தை ஏற்ற இறக்கத்துக்கு ஒரு சில காரணிகள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம வந்து அடிக்கடி சொல்லுவோம். அதுல வந்து அரசியல் கா காரணங்கள், நாடுகளுக்கு இடையே போர் சூழல் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பேசிட்டே இருக்கோம் சார்.
ஆமா ஆமா ஆமா
ஸோ இப்போ இந்தியாவின் மீது ஒரு மிகப்பெரிய த்ரெட்டனிங் உருவாயிருக்கு. ஸோ இதன் கா இதை போன வாரம் பார்த்தீங்கன்னா F I I வந்து ஸ்ட்ராங் பையரா இருந்தாங்கன்னு நீங்க கூட சொன்னீங்க லாஸ்டா.
ஆ
இப்போ அவங்க என்ன சார் நினைப்பாங்க, எப்படி அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ் இருக்கும்?
இல்லை, I think இது காஷ்மீர்ல நடந்த இந்த ஒரு செயல் வந்து அஃப்கோர்ஸ் நமக்கு எல்லாத்தையும் வருத்தத்தையும் ஒரு கவலையும் தருகின்ற ஒரு செயலாக இருந்தாலும் அவங்க வந்து தொடர்ச்சியாக வெள்ளி அன்று கூட ஸ்ட்ராங் பையராக தான் இருந்திருக்காங்க. இன்ஃபேக்ட் அன்றைய தினம் வந்து டிஐஎஸ் கூட அதுக்கு முன்பதாக மூன்று நாட்களுக்கு நெட் செல்லராக கேஷ் செக்மெண்ட்ல இருந்த டிஐஎஸ் கூட ஏறக்குறைய ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு மேலாக நெட் பையராக வந்து கேஷ் செக்மெண்ட்ல வந்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு செயல் வியாழன் வெள்ளி நடந்திருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு செயல்பாடில் இல்லை அந்த நிகழ்வுக்கான FIIs வந்து பையிங் வந்து இன்னும் நிறுத்தவில்லை. தொடர்ச்சியாக வந்து பையர்ஸாக தான் இருந்திருக்கிறாங்க. வெள்ளி அன்று கூட பையராக இருந்திருக்காங்க. இந்த மாதத்தோடைய மொத்த தொகை நீங்க கேஷ் செக்மெண்ட்ல பாத்தீங்கன்னா தற்போதைய நிலைமைக்கு பெரிய அளவுல இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்த நெட் செல்லரா இருக்கக்கூடிய FIIs வந்து தற்போதைய நிலைமைக்கு net seller for the month, அது ஏப்ரல் மாதத்தோடைய டேட்டா எடுத்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கிட்ட தான் அவங்க நெட் செல்லரா இருந்திருக்காங்க. ஸோ இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாயிரம் கோடிக்கு மேலாகி இருக்கக்கூடிய நெட் செல்லர் தற்போதைய நிலைமைக்கு ரெண்டாயிரம் கோடி தான் நெட் செல்லர். பதினாறாம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக வாங்கி கொண்டிருக்கக்கூடிய FIIs வந்து இன்னும் அந்த வாங்குற மூடுல இருந்து வெளி வரவில்லை அப்படின்றத தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ I think அந்த கண்டினியூஷன் வந்து தற்போதைய நிலைமைக்கு தொடர்ச்சியாக நடந்திருக்கிறது. இரண்டாவது வந்து இந்த மாதிரி ஒரு போர் சுச்சுவேஷன்ல இருக்கும்பொழுது ஆஃப்கோர்ஸ் ப்ரீவியஸ் ஹிஸ்டரி நம்ம எடுத்து பார்ப்போம். FIIs கூட அதை பார்த்துருப்பாங்க, பார்த்து கொண்டே இருப்பாங்க. இதோடைய ஸ்ட்ராங்கர் சைடு வந்து இந்தியா அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை. ஸோ பெரிய அளவில் இது வந்து ஒரு வெடிச்சு ஒரு பெரிய போராக இது வரைக்குமே ஒரு சில நிகழ்வுகள் அங்கேயும் இங்கேயும் காஷ்மீர்லேயும் கார்கில்லையும் சரி இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்தாலுமே கூட அது except for the thirty day war, கார்கில்ல வந்து I think ஒரு தேர்ட்டி தேர்ட்டி டூ டேஸ் வந்து போர் வந்து தொடர்ச்சியாக இருந்தது. மற்றபடி இதெல்லாம் சீக்கிரம் ஒரு முடிவை தீர் எட்டியிருக்கிறது என்பதையும் வரலாறு இருக்கிறது நம்மகிட்ட. ஸோ இந்த strength of the nation plus நம்மளை போல ஒரு நாடு வந்து இது வந்து ஏபிள் டு மேனேஜ் it, இது வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும், இது வந்து மேனேஜ் பண்ண முடியும். இதனால் நாட்டுக்கு வந்து பெரிய அளவில் ஒரு பாதிப்பு வந்து இருக்காது. வருத்தம் இருந்தாலும் சரி அதுக்குள்ள தகுந்த ஆக்ஷன் நம்ம எடுப்போம். இது வந்து ஸ்ட்ராங்கர் நேஷனா இருக்கக்கூடிய ஒரு நாடு, இதனால பொருளாதார வளர்ச்சிக்கு பெரிய அளவு ஒரு பாதிப்பு வராது. இந்த மாதிரி பல காரணிகள் நமக்கு ஃபேவரபுளா இருக்கிற இந்த நேரத்துல FIIs உடைய நோக்கம் வந்து அவ்வாறு தான் இருக்கும். To be continuing to remain as buyer, select ஸ்டாக்ஸ்ல இன்னும் கண்டினியூஸ் பையிங் வர இருக்கின்ற வாய்ப்புகள் தான் எனக்கு அதிகமாக தெரிகிறது.
சார், தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா போன வாரம் ஆரம்பத்துல மலமலன்னு ஏறுச்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இறங்கிடுச்சு கடைசியில முடியும் போது, வாரம் முடியும் போது.
எஸ், ஆமாம் ஆமாம்.
இனி வரும் வாரங்கள்ல அதோட ஏற்ற இறக்கம் எப்படி இருக்கும் உங்களுடைய கணிப்பு சார்?
பொதுவாக மூவாயிரத்தி ஐநூறு டாலர் வந்து ஒரு அவுன்ஸுக்கு ஹையில இருந்து மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது மூவாயிரத்தி இரநூத்தி எண்பது டாலர் ஒரு அவுன்ஸுக்கு நம்ம இறக்கத்தை சந்தித்ததையும் பார்த்தோம். இதன் நீக்கம் வந்து பொதுவாக டாலருக்கு டாலருடைய, அதாவது யூஎஸ் டாலருடைய ஸ்ட்ரென்த்தின் அடிப்படையில தான் இந்த கோல்டு விலை நீக்கம் இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ ட்ரம்ப்போடைய அறிவிப்புகள் இல்லை ட்ரம்ப்போட செயல்பாடுகள் அவங்க நாட்டோட யூஎஸ் டாலருக்கு வீக்னஸ் தருகின்ற போல செயல்பாடு இருந்ததுன்னா டெஃபினட்டாக டாலரின் விலை வந்து ஏற வாய்ப்புகள் இருக்கிறது ஒன்று. இரண்டாவது, குழப்பத்தை தருகின்ற பேச்சு இல்ல வெளியீடு இல்ல ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து கருத்தை வந்து தெரிவிக்கிற மாதிரி பொய் சொல்ற மாதிரி இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ். ஃபார் இன்ஸ்டன்ஸ், கடந்த வாரம் வந்து அவர் வந்து சைனா வந்து நாங்கள் டெய்லி பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு ஒரு பேச்சை வந்து இவர் சொல்லியிருக்காரு. பட் சைனாவுடைய அந்த spokes person, trade spokes person வந்து இன்னும் சைனா யூஎஸ் நாடுகளுக்கு மத்தியில இன்னும் ஒரு பேச்சுவார்த்தை துவங்கவில்லை என்று திட்டவட்டமாக தெளிவாக கூறி யாரு போய் பேசுறாங்கன்றதை உலகத்துக்கே எடுத்து சொல்லியிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வையும் நம்ம பார்த்தோம். மூன்றாவது, இந்த கிளாரிட்டி ஆஃப் பாலிசி. திடீரென்று ஜெரோம் பவலை வந்து தூக்க வேண்டும், அதாவது அவங்க நாட்டுடைய ஃபெடரல் ரிசர்வோடைய பிரசிடென்ட் வந்து போக வேண்டும், அதுக்கப்புறம் இல்லை நான் எந்த மாற்றத்தையும் செய்ய மாட்டேன் அப்படின்ற ஒரு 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 பேச்சும், இந்த கன்ஃபியூசிங் ஸ்டேட்மெண்ட்ஸ். நான்காவது வந்து அவர் நாட்டில் இருக்கக்கூடிய பனிரெண்டு மாநிலங்கள், டுவெல் ஸ்டேட்ஸ் இவருக்கு எதிராக கேஸ் வந்து போட்டிருக்காங்கன்றது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இந்த டேரிஃப்னால அவங்க அவங்க மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய பாதிப்பு இந்த டேரிஃப், ட்ரம்ப்போடைய டேரிஃப்னால வந்திருக்கிறது அப்படின்றது அவங்களுடைய ரெஸ்பெக்டிவ் கோர்ட்ஸ்ல, ஹை கோர்ட்ல, சுப்ரீம் கோர்ட்ல வந்து ட்ரம்ப்புக்கு எதிராக கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. நாடெங்கும் அங்க அடிக்கடி போராட்டங்கள், ட்ரம்ப்போடைய பாலிசிஸுக்கு அகேன்ஸ்டா போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தற்போதைய நிலைமைக்கு அவருடைய ரேட்டிங், அதாவது பிரசிடென்ஷியல் அப்ரூவல் ரேட்டிங்னு சொல்றோம், அந்த அப்ரூவல் ரேட்டிங் வந்து நாற்பது சதவீதம். இது வரைக்குமே உலக இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் எந்த ஒரு பிரசிடென்ட்டுக்கும் வராத லோவஸ்ட் அப்ரூவல் ரேட்டிங் வந்து தற்போதைய நிலைமைக்கு ட்ரம்ப் வந்திருக்கு. அவருடைய பாலிசி, அவருடைய செயல்பாடு, அவர் நாட்டை நடத்துகின்ற விதம், அவர் பேசுகின்ற மறு பேச்சும் மறு பேச்சும் குழப்பத்தை தருகின்ற இந்த வெளியீடுகளையும் அவருக்கு வந்து அகேன்ஸ்டா தான் இருந்திருக்கிறது. தற்போதைய அவங்க நாட்டுடைய ரியாக்ஷன்ஸ் பார்க்கும்பொழுது நமக்கு தெரிஞ்சு கொள்ள இருக்கிறோம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலை டெஃபினட்டா யூஎஸ் டாலர் வந்து வீக்னஸை தான் அதுக்கு வந்து அந்த யூஎஸ் டாலருடைய வீக்னஸ் வந்து பெரிய அளவில் தொடர்ச்சியாக தற்போதைய நிலைமைக்கு தொடர வாய்ப்புகள் தான் இருக்கிறது. அதை ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடிய எந்த விதமான ஒரு அவுட்கமும் தற்போதைய நிலைமைக்கு உலக வர்த்தகத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம சொல்ல முடியாத காரணத்துல டெஃபினட்டா இறங்கின டாலர் வந்து திருப்பியும் வேல்யூ பையிங் இல்ல பார்கெயின் ஹண்டிங் வழியாய், ரெண்டாவது வீக்னஸ் இந்த யூஎஸ் டாலர் வாயிலாக டெஃபினட்டாக மறுபடியும் தங்கத்தின் விலை ஏற வாய்ப்பு இருக்கிறதுன்றது என்னுடைய கணிப்பு. இது வந்து தொடர்ச்சியாக இப்படிதான் இருக்கும், ஒரு இறக்கத்தை சந்திக்கும், திருப்பியும் வேல்யூ பையிங் வரும். இந்த திட்டவட்டமான ஒரு தெளிவான திசை, ஒரு சர்டனிட்டி ஆஃப் டைரக்ஷன், பாலிசியா இருந்தாலும் சரி, டேரிஃபா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, திட்டவட்டமாக இப்படிதான் நாங்கள் செயல்பாடு செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி கொடுத்தோம்னா ப்ராபப்ளி அந்த நேரத்தில் யூஎஸ் டாலர் வந்து ஸ்ட்ராங் ஆக வாய்ப்பும் தங்கத்துடைய விலை இன்னும் கொஞ்சம் இற இறங்க ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பட் அது வரைக்குமே, அது நடக்கிற வரைக்குமே தங்கத்துடைய விலையின் போக்கின் திசை ஏறும் முகமாகத்தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
சார், நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து கவனிக்க வேண்டிய கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் அதை பத்தி நம்ம லைட்டா பேசுறோம் காலையில.
ஆமா ஆமா
சாயந்தரம் ஐபிஎஸ் வீரா சார், ஆபன் சார் டீடைல்டா முக்கியமான நிறுவனங்களோட கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குங்கிற அனலைஸ் பண்ணி பேசுறாரு. அடுத்த இப்ப இப்ப வரப்போற வாரத்துல என்னென்ன கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் முக்கியமான நிறுவனங்கள் ஏதாவது வரப்போகுதா சார்?
ஆ ஓ டே இல்லை டெய்லி வந்து ஒரு தேர்ட்டி தேர்ட்டி டூ ரிசல்ட்ஸ் கிட்ட நமக்கு இனிமேல் டெய்லி வரப்போகிறது.
முதலீட்டாளர்கள் கவனிக்கணுமா?
பட் முக்கியமாக அஃப்கோர்ஸ் வெள்ளி அன்று ரிலையன்ஸோடைய ரிசல்ட் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் ஓப்பனிங் பெல்ல. ரிலையன்ஸோட ரிசல்ட் எதிர்பார்ப்பை விட கொஞ்சம் சிறப்பாக கொடுத்துருக்கு. ஸோ மார்க்கெட்டுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்தது. ரிலையன்ஸோடைய விலையின் ஏற்றமும் கூட அதில் ஜஸ்டிஃபையாக இருந்தது. ரிலையன்ஸோடைய ரிசல்ட் வந்து நம்ம சிறப்பாக இருந்தாலுமே எதிர்பார்க்காத வண்ணம் மிகவும் சரிவோடே ஒரு ரிசல்ட் வந்திருக்கக்கூடியது வந்து ஒன்று ஆர்பிஎல் பேங்க். வருவாயாக இருந்தாலும் சரி, லாபமாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ப்ரொவிஷனிங் அதாவது நஷ்டத்துக்கான ப்ரொவிஷனிங் இல்லை இர்ரிகவரபிள் லோன்ஸுக்கான ப்ரொவிஷனிங் வந்து அதிகரித்திருக்கக்கூடிய காரணத்தினால் ஆர்பிஎல் பேங்கோடைய ரிசல்ட்ஸ் வந்து சிறப்பாக அமையவில்லை. அதே சமயத்தில் இன்னும் ஒரு பிஎஸ்யூ பேங்க், ஆனால் அதோடைய ரிசல்ட் வந்து மிகவும் சிறப்பாக பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வங்கி வந்து இன்னும் அடுத்த கியூ த்ரீலேயும் சிறப்பான ரிசல்ட் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வங்கி தற்போதைய நிலைமைக்கு மிகவும் ஸ்ட்ராங்கான ரிசல்ட் கொடுக்கிறது கொடுத்திருக்கிறது என்பதை நம்ம தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன். இதே சமயத்தில் நம்ம ரிலையன்ஸோட ரிசல்ட்டுக்கு மறுபடியும் ஒரு விஷயம் நம்ம திரும்பி பார்க்க போவோம். அவங்களோட ரிசல்ட் வந்து நாலு செக்மெண்ட்டில் நம்ம பிரித்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம். ஒன்று வந்து ஆயில் டு கெமிக்கல்ஸ், அடுத்தது வந்து ஆயில் அண்ட் கேஸ், மூன்றாவது வந்து ரீட்டைல், நாலாவது வந்து ஜியோ ஜியோ பிளாட்ஃபார்ம்ஸ் இல்லை டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் வந்து முக்கியமாக அவங்களுடைய ஆயில் அண்ட் கேஸ், அதாவது எனர்ஜி செக்மெண்ட்ல வந்து ஒரு சிறிய அளவில் கொஞ்சம் சாஃப்டர் எதிர்பார்த்த வண்ணம் ரிசல்ட் வரவில்லை. அவங்களுடைய நெட் ரிஃபைனிங் மார்ஜின் வந்து கொஞ்சம் ஸ்டேபிளா இருந்தாலும் மைல்டா குறைஞ்சிருக்கிறது. எனர்ஜி பிஸ்னஸ்ல வந்து ஒரு சரிவு, சரிவுன்றது சொல்லக்கூடாது, எதிர்பார்த்த வண்ணம் அவங்களுக்கு ரிசல்ட் வந்து அமையா விட்டாலுமே கூட அவங்க ரீட்டைல் பிஸ்னஸும் டிஜிட்டல் பிஸ்னஸும் மிக சிறந்த ஒரு செயல்பாடில் அவங்களுடைய லாபத்தை வந்து மிகவும் அதிகமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு ரிசல்ட்டை வந்து தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. So that I think is a very strong result from Reliance. In fact most analyst வந்து இவ்வளவு தூரம் வராது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தது. திரு முகேஷ் அம்பானி அவங்க கூட அந்த ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணும்பொழுது லாட் ஆஃப் ஹெட்விண்ட் சேலஞ்சஸ், அதாவது எதிர்காற்றின் ஒரு சூழலில் கூட தான் நம்ம கடந்து வந்திருக்கிறோம் கியூ ஃபோர்ல. பட் அவங்களுடைய ரீட்டைல் ஃபோக்கஸ், டிஜிட்டல் ஃபோக்கஸ் இது அனைத்துமே ரிலையன்ஸுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு. அவங்களுடைய லாபத்தையும் சரி அவங்களுடைய வருவாயும் சரி அதன் காரணமாக அதிகரிக்கும் ஒரு வாய்ப்பு வந்து ரிலையன்ஸுக்கு வந்திருக்கக்கூடியதுனால் அவங்களுடைய ரிசல்ட் வந்து சிறப்பாக வந்திருக்கு. இன்ஃபேக்ட் நேற்றைய தினம் கூட அவங்களுடைய க்ளோசிங் ப்ரைஸ் வந்து மிகவும் ஸ்ட்ராங் லெவலில் வந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு மேலாக சென்று வந்து முடிந்திருக்கிறது என்றதையும் நான் தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன். ஸோ தற்போதைய நிலைமைக்கு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து அன்எக்ஸ்பெக்டடா எதிர்பார்ப்பை விட ஸ்ட்ராங்கர் ரிசல்ட் கொடுத்திருக்கும் காரணத்தினால இண்டெக்ஸுக்கு வந்து வெயிட்டேஜ் இருக்கக்கூடிய ஒரு காரணத்துக்கும் கூட I think index கொஞ்சம் ப்ரோ சப்போர்ட்டிவா இந்த ரிலையன்ஸ் ரிசல்ட் அமைஞ்சிருக்கும் அப்படின்றத நான் தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன். கார்த்திக்
சார், இப்போ நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக நீங்க பேசியிருக்கீங்க சார். இனி வரப்போற வாரம் எப்படி இருக்க போகுதுங்கிறத ஒரு சம்மப் மாதிரி சொன்னீங்கன்னா முதலீட்டாளர்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் சார்.
ஓகே, எகெயின் வருகின்ற வாரத்தில் மறுபடியும் நான்கு நாட்கள் மட்டுமே வர்த்தகம் இருக்க போகிறது. மே ஒன்றாம் தேதி மறுபடியும் விடுமுறை, மே தினம் அப்படின்னு கூடிய ஒரு விடுமுறை வர வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஆல்சோ ஏப்ரல் மாதத்துடைய கடைசி மூன்று வர்த்தக நாட்கள் அப்படின்றது திங்கள், செவ்வாய், புதன் அப்படின்ற அமைகின்றது. அப்புறம் மே மாதத்துக்குள்ள நுழைய போகிறோம். தற்போதைய நிலைமைக்கு நம்மளோட எதிர்பார்ப்பு அப்படின்னு சந்தையின் எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போனோம். டெக்னிக்கல் சார்ட்ஸ் அடிப்படையில் பார்க்க போனோம் இன்னமும் கூட இருபத்தி நான்காயிரத்தி ஐநூறு புள்ளிகள் அப்படின்ற ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக ரெசிஸ்டன்ஸாகவே இருக்கிறது. அதே சமயத்தில் வெள்ளி அன்று, கடந்த வெள்ளி அன்று இருபத்தி மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு எழுபது அந்த மாதிரி ஒரு லோ லெவலை வந்து மறுபடியும் சந்தை வந்து டெஸ்ட் பண்ணிட்டு பவுன்ஸ் ஆகி க்ளோஸ் செய்கின்ற ஒரு நிகழ்வையும் நம்ம பார்த்தோம். ஸோ தற்போதைய நிலைமைக்கு வந்து இனிஷியலி ரேஞ்ச், அதாவது எடுத்த வண்ணமாக வாரத்தின் ஆரம்பம் அப்படின்றத நம்ம பார்க்கும் போனா அந்த ரேஞ்ச் வந்து இதுதான் நம்ம வைத்திருக்க வேண்டும். இருபத்தி மூவாயிரத்தி எட்நூறு எட்நூத்தி ஐம்பது புள்ளிகள் அல்லது இருபத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரம் புள்ளிகள், டுவெண்ட்டி த்ரீ நைன் ஹண்ட்ரட் ஒரு சப்போர்ட் பேஸாக ரெண்டு முறை டெஸ்ட் ஆகி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட். அதே சமயத்தில் ரெசிஸ்டன்ஸ் வந்து twenty four five hundred four fifty to five hundred levels வந்து இனிஷியலாக ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். எப்போ வந்து சந்தை இந்த இருபத்தி நான்காயிரத்தி ஐநூறு புள்ளிகள் தாண்டி மேல் செல்லும் அந்த ஒரு நிகழ்வை காத்திருக்கக்கூடிய முதலீட்டாளர்களுக்கு அது நடக்கும் பொழுது டெஃபினட்டாக அடுத்த மூவ் வந்து மிகவும் ஸ்ட்ராங்காகவும் சிறப்பாகவும் அந்த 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 மூவ் வந்து இருக்கும் அப்படின்றது நான் தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன். அஃப்கோர்ஸ் இரண்டு விஷயத்துக்கான கிளாரிட்டி நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒன்று வந்து அஃப்கோர்ஸ் இந்தியா பாகிஸ்தானுடைய இந்த ஸ்டாண்ட் ஆஃப் பிரச்சனை வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு அவுட்கம். இரண்டாவது வந்து இந்த வர்த்தக போரின் முடிவு வந்து எப்படி இருக்கும், இல்லை அது எப்படி எந்த திசையில் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்றதையும். மூன்றாவது வந்து நான்காவது காலாண்டு முடிவுகள் வந்து சந்தையில் டெய்லி வந்து ஏறக்குறைய ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு கம்பெனியோட ரிசல்ட்ஸ் வந்து வந்து கொண்டே இருக்கும். ஸோ இது இது மூணுமே சேர்ந்துதான் சந்தையின் போக்கை வந்து நிர்ணயிக்க போகிறது அப்படின்றதையும் தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன். அஃப்கோர்ஸ் ஒரு வார்ன்றது ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் நெகட்டிவா இருந்தாலும் it is more an emotional factor. Direct impact on the markets வந்து நமக்கு பெரிய அளவில் வராது. It is more emotional first than monetary and otherwise next. Of course ஒரு கன்சர்ன் இருக்கும், ஒரு வரி இருக்கும், ஒரு கவலை இருக்கும், இதெல்லாம் இல்லை அப்படின்றது நான் சொல்ல வரல. But at the end of it I think இந்த மூன்று காரணிகள், இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ், இப்படிதான் சந்தையின் போக்கு வந்து அடுத்த வாரம் இருக்கக்கூடும் என்பதை இதுதான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு லெவலாக இருக்கும் அப்படின்றத சொல்லி நான் வலுவுறுத்தேன். கார்த்திக்.
சூப்பர் சார், நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக பேசியிருக்கோம் சார். நேயர்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோள் என்னன்னா, அவங்களுக்கு கேள்விகள் நிறைய இருக்கு, நிறைய போட்டுட்டு தான் இருக்காங்க. நம்ம இந்த வீக்லி ரவுண்ட் அப் ஷோல அந்த கேள்விகளை எங்களால் நம்மளாம் வந்து கவர் பண்ண முடியல.
Okay
பட் அடுத்தடுத்த வீக்லி ரவுண்ட் அப் ஷோல நம்ம டெய்லி Opening Bell ஷோலையும் ஒரு ஒரு கேள்விகள் நம்ம எடுத்து வந்து பேசலாம் sir.
okay oh yes oh yes
அவங்களுடைய கேள்விகளை இந்த நிகழ்ச்சிக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போட்டாங்க அப்படின்னா நீங்க அவங்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கீங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன் sir.
definitely yeah thank you so much.
Thank you so much sir. Thank you. நம்ம மண்டே Opening Bell ஷோல சந்திப்போம் சார்.
Bye.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.